ஹாய், இன்னைக்கு எங்கள் அம்மா அவுரி செடியை பற்றி சொல்ல போகிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் அவுரி செடி. இன்னைக்கு வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள்லேருந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த நரமுடி பிரச்சனை இருக்குது, இளநரை பிரச்சனை இருக்குது. இங்கே பாருங்கள், இது அவுரி செடி. இது நேற்று பறிச்சுட்டு வந்தது, இன்னைக்கு காஞ்சிருச்சு. இந்த அவுரியோட இலைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு வெயிலில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி காய வச்சுட்டு நம்ம தேங்காய் எண்ணெய், செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சோம்னா நல்ல பிளாக் கலரில் வந்துடும். அதை எடுத்து நம்ம தலைக்கு டெய்லியும் தேய்ச்சிட்டே வந்தோம்னா இந்த இளநரை பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கிட்டே வந்துடும். நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இந்த அவுரி செடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். இதில் பாருங்கள் எவ்வளோ விதைகள் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அவுரி செடியில் எவ்வளோ விதைகள் இருக்குன்னு பாருங்கள். நிறைய விதைகள் இருக்குது. இந்த விதைகளை எடுத்து நம்ம தொட்டியில் போட்டு வச்சோம்னா நல்லா வளர்ந்துரும். இந்த அவுரியோட இலைகளையும் மருதாணி ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நம்ம டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணோம்னா அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி நல்லா வளரும். இதில் வந்து கொளிஞ்சி செடியும் இந்த அவுரி செடியும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இது இலைகள் வந்து அது நீளமாக இருக்கும், இது வந்து முருங்கை இலை மாதிரி இப்படி இருக்கும். அது மாதிரி
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.